இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டவங்களோட ஓட்டர் லிஸ்ட் எப்படி பார்க்குறதுனா பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கு voters dot E C I dot G O V dot in இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போகணும். இந்த வெப்சைட் இப்படி தாங்க ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் அப்படியே கீழே வந்துட்டு சர்வீசஸ் இருக்கும். அதில் search your name in last எஸ்ஐஆர்னு இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்டேட் சூஸ் பண்ணுங்கள். வி கொடுங்க. வி கொடுத்தோன்னே உங்களுக்கு மாதிரி ஆப்ஷன் ஷோ ஆகும். இதில் சர்ச் பை நேம்னு அந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் உங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எந்த தொகுதியில் ஓட்டு போட்டிங்களோ அந்த தொகுதியை கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இது நிறைய பேர் தப்பு பண்ணதுனால அவங்களுக்கு நாட் ஃபவுண்டுன்னு வந்துடுது. அதனால் கரெக்டாக சூஸ் பண்ணிங்க. அடுத்தது name of the polling station இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. நேம் ஆஃப் the எலக்டர்னு இருக்கு இல்லையா, அதில் உங்கள் நேம் பழைய ஓட்டர் ஐடியில் என்ன பேர் இருந்துச்சு அதை அப்படியே கொடுங்க. தமிழில் கொடுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் யாரும் பேரை இங்கிலீஷில் சேவ் பண்ணல, தமிழில் தான் பதிவு பண்ணியிருப்பாங்க. அதனால் உங்கள் பேருங்க தமிழ்லேயே கொடுங்க. அடுத்தது அந்த பாக்ஸ் ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஃபாதர் மதர் ஹஸ்பண்ட் இருக்கு இல்லையா, அதில் யார் நேம் கொடுத்துருந்தீங்களோ அந்த நேமை எங்கள் தமிழில் திரும்பி டைப் பண்ணுங்கள். கொடுத்துட்டு சைடில் ஜெண்டர் இருக்கு இல்லையா, அதில் ஜெண்டர் சூஸ் பண்ணிக்கிங்க. சூஸ் பண்ணிவிட்டு இந்த ரைட் சைடில் ஓடிபி தெரியுது இல்லையா, அதை இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா கீழே லிஸ்ட்டு ஷோ ஆகும். இதில் நிறைய பேர்த்தோடது இருக்கும். அந்த ஏரியாவில் இருக்கவங்க எல்லாத்தோடுமே இதில் வரும். அந்த ச நீங்கள் எந்த பேரில் கொடுக்குறீங்களோ அந்த பேரில் நிறைய பேர் இருப்பாங்க. அது எது இதில் இருக்குன்னு சொல்லி வியூன்னு இருக்கு இல்லையா, அந்த வியூவை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இது மூலிமா நீங்கள் பார்க்க முடியுங்க. இது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் சர்ச் பை எபிக்னு இருக்கு இல்லையா, அதாவது ஃபஸ்ட் ஆப்ஷனில் உங்களுக்கு சர்ச் பண்ணி வரலைன்னா ரெண்டாவது ஆப்ஷன் சர்ச் பை எபிக்னு இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனுக்கு நீங்கள் போயிங்க. இதில் போயிட்டு உங்களோட எக்ஸிஸ்டிங் எஸ்ஐஆரில் கொடுத்துருப்பீங்க இல்லையா ஓட்டர், அந்த எபிக் நம்பருங்கிறது ஓட்டர் ஐடி தான். அந்த ஓட்டர் ஐடி இங்கே கொடுக்கலாம். அது இல்லைன்னா இப்போ இருக்க உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை இங்கே கொடுத்துடணும். கொடுத்துட்டு அந்த வெரிஃபிகேஷன் கோட் கீழே இருக்கிறத அப்படியே மேலே டைப் பண்ணிடுங்க. இதில் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே ஷோ ஆகும். இப்போ எனக்கு இங்கே not record ஃப ஃபவுண்டுன்னு இருக்குது. எனக்கு சர்ச் பை நேம் வரலைன்னா எனக்கு இங்கே வரும். ஸோ இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஏதோ ஒன்று இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.